ஆக ஒரு கிராமத்தை அளந்து அத்து கட்டி எல்லை கட்டி அதுக்கு ஒரு வரைபடம் தயாரித்து இந்த வேலையை பார்க்குறதுக்கும் சர்வே டிபார்ட்மெண்ட் தான் பார்க்குறாங்க. அப்போ சர்வேலேயே உங்களுக்கு பிரச்சனை, அளந்ததே தப்பு சார், வரைபடத்தை தப்பாக போட்டு போயிட்டாங்க சார், எங்கள் இடத்த பாதன்னு காட்டிட்டாங்க சார், இப்படி ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, நத்தத்துலேயோ அல்லது யூடிஆர்லேயோ அல்லது மறுநில அளவையிலையோ. இப்போ இதெல்லாம் தப்பு, எப்படி முடிவு பண்ணுறது? இவையெல்லாம் சர்வே சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டத்தின் கீழ் அதனுடைய விதிமுறைகளின் கீழ் அதனுடைய ப்ரொசீஜர் படி செய்கிறாங்க. அப்படி ப்ரொசீஜர் படி செய்யும் பொழுது அன்றைக்கி சர்வே நடந்தது உங்கள் கிராமத்தில் ஒரு ஆறு மாதம் மொத்தமாக நடந்திருக்கு அப்படின்னா அந்த ஆறு மாதமும் படிவம் வச்சுருப்பாங்க, ஒரு இதில் எழுதிக்கிட்டே வருவாங்க. அதற்கு பெயர் ரன் ஆன் ஃபைல். என்னது? Run on file. இன்னன்னைக்கு எங்கெங்கே அளந்தாங்க, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க. அந்த ரன் ஆன் ஃபைலுக்குள்ள ஃபார்ம் டென் ஃபார்ம் லெவன்னு ஒன்று இருக்கும். ஏதாவது இவங்க அளக்க போகும் பொழுது ஒரு தாவா உருவாகுது. ஒரு இன்னொரு பக்கத்து நிலத்துக்காரர் இது ஏன் நிலம்னு சண்டை சொல்கிறார். அப்போ அங்கேயே இவங்க நீதிபதியாக ஆகுவதற்கு இவங்களுக்கு ரைட்ஸ் கொடுக்கப்பட்டது. அப்போ ஃபார்ம் நைன் ஃபார்ம் டென்னில் அந்த தாவாவை விளக்குவார். அதற்கு பிறகு நான் முடிவு எடுத்திருப்பேன்னு சொல்லியிருப்பார். அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது ரன் ஆன் ஃபைல். இந்த ரன் ஆன் ஃபைல் எங்கே இருக்குது? இந்த ரன் ஆன் ஃபைல் தமிழகத்திலே எந்த மாவட்ட அலுவலகத்திலும் இல்லை. நில அளவை பிரிவில் தான் ரெக்கார்டில் இருக்குது மொத்தத்துக்கும். அவை மொத்தமாக ஒரு கிராமத்தை சர்வே பண்ணால் அதில் நிறைய பேப்பரை குப்பையாக வச்சு அப்படியே பண்டிலாக்கி அதை நாலு பக்கமும் தச்சு கீழே விழக்கூடாது பேப்பருன்னு அப்படியே கிடக்கு, ரெக்கார்டு கிடக்கு. கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் அதை தூக்க வேண்டியதாக இருக்குது. ஆர்டிஐயில் அப்பீல் கிப்பீல்லாம் போட்டு டூ ஜியெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்திற்கு பிறகு போய் நான் அதை பார்த்தேன். வழக்குகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ரன் ஆன் ஃபைலை ரன் ஆன் ஃபைலை நீங்கள் கேட்கலாம், முக்கியம். அதே போல் பூமிதான போர்டை ஆ சொல்லுங்கண்ணா,
ரன் ஆன் ஃபைல் இந்த ரன் ஆன் ஃபைல் எங்க சார் இருக்கு?
சென்னை ஆவண காப்பகம் நில அளவையில் இருக்கிற ரெக்கார்டு சென்டரில், அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ரெக்கார்டு சென்டரில், ஆவண வைப்பறையில், சென்னையில் இருக்கிற நில அளவை இருக்கிறது. அடுத்ததாக பூமிதான போர்டு என்று ஒரு போர்டு இருக்கிறது. அந்த பூமிதான போர்டு என்பது வினோபாவே அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து நிலச்சு வாழ்ந்தார்களிடம் நிலத்தை தானமாக பெற்று அவற்றை ஒரு நில வங்கியாக தன்னுடைய சர்வோதயா இயக்கம் மூலமாக பராமரித்து அதில் நிலமற்றவர்களுக்கு நிலங்களை கொடுத்து விவசாயம் செய்து கொள்ளுங்க, பயிர் செய்து கொள்ளுங்க அப்படி என்று நிலமற்றவர்களுக்கு தகுதி வாய்ந்தவர்களுக்கு பிரித்து கொடுத்து, அதாவது இதை நிரந்தரமாக கொடுக்கல, கண்டிஷனோடு கொடுத்து விவசாயம் செய்யலாம் திருப்பி கொடுத்துடணும், கண்டிஷனோடு கொடுத்து வரி வகைராக்கள் எல்லாம் பூமிதான போர்டு பேர்லேயே கட்ட சொல்லி விவசாயம் மட்டும் செய்து கொள்ள சொல்லி விவசாயம் மட்டும் செய்து கொள்ள சொல்லி ஒரு விதிமுறைகளை உருவாக்கி பூமிதான இயக்கத்தை கட்டினார். அந்த பூமிதான இயக்கத்தை தமிழகத்தில் உள்ள அரசு பூதான் யக்ன ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு என்று அதனை சட்ட வடிவமாக ஆக்கிவிட்டது. இந்த பூதான் நிலத்தை எடுக்கிறது, நிலத்தை ஒருத்தர் தானமாக கொடுக்கறது, அதை இவங்க கணக்கில் சரி பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்கல்ல. இந்த ஆவணமெல்லாம் இந்த முறை இருக்குல்ல. ஒரு ஜமீன்தார் இருக்கார், அவர் நிலத்தை கொடுக்குறார். கொடுத்த உடனே அந்த நிலம் ஜமீன்தாருக்கு தான் உரிமையானதா என்று டைட்டில் பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்க, கிளியர் பண்ணுறாங்க, பொசஷன் பார்க்குறாங்க, டிராயிங் போடுறாங்க. நிலத்தை முழுமையாக தானம் வாங்கி அதன் பிறகு அந்த ஊர் வட்டாட்சியர் இது நான் பூமிதான நிலம் என்று அறிவிக்கிறேன், ஆட்சேபனை செய்தால் செய்யுங்கள் என்று சொல்லி அவர் டிக்ளரேஷன் கொடுக்குறார். அப்போ முதல்ல தானம் கொடுத்தது பத்தலை, தானம் கொடுத்த பிறகு அவை ஸ்க்ரூட்டனிங் ஆகுது. ஸ்க்ரூட்டனிங் ஆனது பிறகு தா தாசில்தார் டிக்ளேர் பண்ணுறார். அந்த டிக்ளரேஷன் சம்பந்தப்பட்ட பத்திர ஆஃபீஸில் பதியப்படுகிறது ஆவணமாக, பத்திரமாக பதிய பூமி இதில் டிக்ளரேஷன் ஆகுது, பத்திர ஆஃபீஸில் பதியப்படுகிறது. அப்போ பூமி தான நிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக ஈசி போட்டாலே டிக்ளரேஷன் ஆயிருக்கா ஆகலையா அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ தாசில்தார்ட்ட அதுக்கப்புறம் இந்த நிலத்தை எந்தெந்த பயனாளிகளுக்கு வழங்கணும், அவங்க பேர் அட்ரஸ் என்ன, அவங்களோட விவரங்கள் எல்லாம் அதில் இருக்கும். இது ஒரு கோப்பு, இது ஒரு கோப்பு. இந்த கோப்பு சென்னையில் இருக்கிற நில நிர்வாக சென்னையில் இருக்கிற நில நிர்வாக அலுவலகத்தில் உள்ள நில சீர்திருத்தத்துறை பகுதியில் பூமிதான போர்டு இருக்கிறது. இந்த பூமிதான போர்டில் நீங்கள் என்னுடைய பூமிதான போ பதிவேட்டின் பூமிதான பதிவேடு பூமிதான ப என் கிராமத்தில் உள்ள பூமிதான பதிவேட்டில் உள்ள தகவல்களை தருங்கன்னா அவங்க முதல்ல ஒரு பதிவேட்டில் எந்தெந்த கிராமத்தில் என்னென்ன சர்வே நம்பர் பூமிதானம் என்று எழுதிக்கிறாங்க. அப்போ அந்த பதிவேட்டில் அதற்கு மேலே ஒரு எஸ்ஆர் நம்பர் ஒன்று இருக்கும். முதல்ல இதை கேட்டு எடுத்துகிட்டு அந்த பக்கத்தை எடுத்துகிட்டு இந்த எஸ்ஆர் கோப்பியில் உள்ள தகவல்களை எல்லாம் நான் நேரடியாக பார்க்க விரும்புகிறேன் என்று நீங்கள் சொன்னால் நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்திலே உள்ளே போய் நேரடியாக பார்க்கலாம். அவங்க கொடுத்தது, அதை ஸ்க்ரூட்டனிங் பண்ணது, அந்த காலத்து கிராம கர்ணம் வந்து அதனை சரி செய்தது என்று. தமிழகத்தில் பூமிதானத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து பல்வேறு நபர்களுக்கு சிக்கல்கள் இருக்கிறது. அவர்களுடைய நிலம் பூமிதான நிலமாகவே இருக்காது. ஆனால் பூமிதான பதிவேட்டிலே பூமிதான நிலம் என்று இருக்கும். பூமிதான பதிவேட்டிலே பூமிதான நிலம் என்று இருக்கும். பூமிதான பதிவேட்டிலே பூமிதான நிலம் என்று இருந்தால் மட்டும் நான் நம்புவதில்லை. உள்ளே போய் புக்கை பார்த்து கரெக்டான ஓனர் தான் கொடுத்தாங்களா, கரெக்டான ஆள் தான் வாங்கினாங்களா, கரெக்டாக ஸ்க்ரூட்டனிங் ஆகிருக்கா, கரெக்டாக டிக்ளரேஷன் ஆயிருக்கா என்பது ஆவணங்கள்லாம் பார்த்த பிறகுதான் பூமிதான நிலம் என்று நினைப்போம். இதில் எது ஒன்று நடக்கலனாலும் அது பூமிதான நிலம் இல்லை என்று. இப்படி நிறைய கட்சிக்காரர்களை நமது நான் காப்பாற்றியிருக்கிறேன். அதுக்கு காரணம் ஆர்டிஐயில் இந்த கோப்பு இங்கே தான் இருக்குது, இந்த இதை தான் கேட்கணுன்றது தான். இந்த பூ முதல்ல எஸ்ஆர் கோப்பை நம்பரை கேட்கணும், அது அந்த பதிவேட்டுக்கிற தகவலை கேட்கணும், அந்த நம்பர் மேலே இருக்கும் டாப்பில், அந்த நம்பரில் இருக்கிற ஃபைலை கேட்கணும். ஸ்பெசிஃபிக்காக ஆர்டிஐயில் கேட்க கேட்க கரெக்டான தகவல்கள் உங்களுக்கு பூமிதான நிலம் சம்மந்தப்பட்டதில் கண்டிப்பாக வந்துவிடும். சம்பத்குமாரன் ஏதோ கேள்வி கேட்குறார்.
சார், பூமி தான போர்டை வட்டாட்சியர் டிக்ளேர் செய்யும் போது அது பத்திர ஆஃபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்றாங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி அலாட்மெண்ட் ஆனதை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல அலாட் ஆயிடுச்சு ரெஜிஸ்டர் பண்றாங்களே.
இல்லை, ஆக்ட் என்ன சொல்லு இல்லை ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, இது நான் பூமிதான நிலம்னு டிக்ளேர் பண்ணுறது தான் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லுது. ஏன்னா மக்களுக்கு கொடுக்கறத வந்து, ஏன்னா அது அது டெம்பரவரி, பர்மனெண்ட்டாக கொடுக்கல, எப்போ வேணால் போர்டு கேன்சல் பண்ணிவிடும். அதனால் அது பூமிதான ப மெயின்டெனன்ஸ் ரெஜிஸ்டர்லேயே இருந்தது, அதனால் அப்படி இருக்குது. அதனால் அது பதிய வாய்ப்பு இல்லை, பதிவும் இல்லை.
நன்றி சார்.
ஆக இப்போ நம்ம நில சீர்திருத்தத்துறையில் பூமிதான போர்டில் இல்லை பார்த்தோம். இதை யாராவது ஒருத்தர் புதியதான நபர் ரிவ்யூ பண்ணால் நான் சிறப்பாக இருக்கும்.